இயேசுவே ஆண்டவர் யூடியூப் சேனல் வழங்கும் ஆபிரகாமின் வாழ்க்கை வரலாறு.
ஆபிரகாம் இறைவன் வழிகாட்டிய வாழ்க்கை. மிகப் பழமையான காலத்தில் உர் என்ற ஊரில் ஆபிராம் என்பவர் வாழ்ந்து வந்தார். அவர் நல்ல மனிதர், ஒரே ஒரு உண்மையான இறைவனை நம்புபவர். இறைவனின் அழைப்பு. ஒரு நாள் இறைவன் ஆபிராமிடம் பேசினார். ஆபிராம், உன் ஊரை உறவினரை விட்டுவிட்டு நான் காண்பிக்கும் நாட்டிற்குச் செல். நான் உன்னை பெரிய ஜாதியாக ஆக்கி ஆசீர்வதிப்பேன். ஆபிராம் சிறிதும் தயங்கவில்லை. தனது மனைவி சாரா, உறவினர் லோத்து, மற்றவர்களுடன் பயணத்தை தொடங்கினார். பயணத்திலும் சோதனைகளும். நீண்ட பயணத்திற்குப் பிறகு கனான் தேசம் வந்தார். ஆனால் அங்கு பஞ்சம் ஏற்பட்டதால் எகிப்து சென்றார். அங்கே ஒரு சிக்கலில் சிக்கினார். ராஜா அவரது மனைவி சாராவை அழகாக பார்த்து கொண்டு செல்ல விரும்பினார். ஆனால் இறைவன் ராஜாவை நடுங்கச் செய்து சாராவை மீண்டும் ஆபிராமிடம் திருப்பி அனுப்பினார். குழந்தை பிறக்கும் வாக்குறுதி. ஆபிராம் மீண்டும் கனானுக்கு திரும்பி வாழ்ந்தார். ஆனால் அவருக்கு ஒரு கவலை. அவருக்கு குழந்தை இல்லை. இறைவன் உன் சந்ததி விண்ணில் நட்சத்திரங்களைப் போல் பெருகும் என்று வாக்குறுதி செய்தார். ஆனால் ஆண்டுகள் கடந்து சென்றாலும் குழந்தை பிறக்கவில்லை. சாரா மனம் உடைந்து தனது பணியாளர் ஹாகரை ஆபிராமுக்குத் தந்தார். ஹாகருக்கு இஸ்மாயேல் பிறந்தார். இறைவனின் வாக்குறுதி நிறைவேறியது. ஆபிராம் நூறு வயதாக இருக்கும்போது இறைவன் அவருக்கும் சாராவிற்கும் ஒரு மகனை கொடுத்தார். ஈசாக் என்று பெயர் வைத்தார்கள். இறைவன் கூறியது உண்மையாகியது. மிகப்பெரிய சோதனை. ஆனால் இறைவன் ஆபிராமை சோதிக்க முடிவு செய்தார். உன் ஒரே மகன் ஈசாக்கை எனக்காக பலியாக கொடுப்பாயா? ஆபிராம் இறைவனை நம்பி அதை செய்யத் தயாரானார். ஆனால் இறைவன் இறுதியில் ஒரு ஆட்டை ஏற்பாடு செய்து, நீ என் மீது நம்பிக்கை கொண்டவன் என்று உறுதி செய்தார். ஆபிராமின் இறுதி. ஆபிராம் இறுதி வரை இறைவன் மீது நம்பிக்கையுடன் வாழ்ந்தார். இறைவன் அவரை நம்பிக்கையின் தந்தை என்று புகழ்ந்தார். அவரின் சந்ததிகள் உலகம் முழுவதும் பரவிய மகத்தான ஜனங்களாக ஆனார்கள். ஆபிராம் இறைவனின் அழைப்பை ஏற்றவர், முழுமையான நம்பிக்கையுடன் வாழ்ந்தவர்.